ஓகே, சலாம் காய்ஸ். ஓகே, பொதுவாக வந்து ரொம்ப பேர் வந்து வீடு வாங்கின பிரச்சனை, ஓகே, இருக்கிற சேவா வீடும் பிரச்சனை, ஓகேவா? இஷ்யூ வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து வீட்டு முன்னுக்குள்ள நம்பர்ஸ் வந்து எப்படி இருக்கணும் அதை போட்டிருந்தேன். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து ஓகே, இது புதன் முச்சந்தி, அதாவது தீ ஜங்ஷன். ஓகேவா, நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, தீ ஜங்ஷன். இப்போது ஒரு லோரங்களுக்கு போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரிசையில் நேராக வீடுங்க இருக்கும். ஓகேவா, ரைட், அப்புறம் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் வந்து நேராக வீடுங்கள் இருக்கும். ஆனால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வீடுங்கள் நேராக இருக்கும் போது இங்கே இடையில இடையில வந்து லோரம் இருக்குல்ல, அந்த லோரங்க்கு வந்து பூடுறதுக்கு ஒரு வழி இருக்கும் பாருங்க. ஓகே, இந்த வழி, ஓகேவா? ஓகே, இப்போ அந்த வழியிலேருந்து நேராக அப்படி வரும்போது ஏத்தாப்புல இங்கே ஒரு வீடு இருக்குல்ல, இதுதான் T Junction. ஓகே, இப்போ இந்த வீட்டில் பிரச்சனை இல்லை, இந்த வீடு. ஓகே, இந்த வீட்டில் பிரச்சனை இல்லை, இந்த வீடு, இந்த டி ஜங்ஷனுக்கு நேர் நேராக இருக்குல்ல, இந்த வீடுங்க தான். இந்த மாதிரி இருக்கும்போது இதனுடைய கஷேட் வந்து என்னன்னாக்கா ஈஸியாக வந்து கெட்ட கெட்ட விஷயங்கள் வந்து அண்டக்கூடிய பிரச்சனைகள் வந்து நிறையா இருக்கும். அப்போது சொந்தமாகவே வந்து எங்கேயாவது இந்த வெளியில் காத்தோட காத்தோரமாக போடுறது ஈஸியாக வந்து அண்டிக்கும். அப்படி இல்லைனாக்கா வந்து யாராவது வந்து எதுவும் செஞ்சு இது பண்ணாலும் சின்னாங்க அட்டாக் பண்ணிக்கும். அதே சமயத்தில் வந்து இப்போது ஒரு சில நேரத்தில் வந்து ஈரியாத்தி, இப்போ கடுப்பை அவங்க மேலே கோபமாயிட்டாங்க, சண்டை, அவங்க என்ன செய்வாங்க, சுடுகாட்டு சாம்பலை கொண்டாந்து போட்டுருவாங்க. அவங்களுக்கு அந்த வேலை எதுவுமே தெரியாது. ஆனால் இருந்தாலும் இந்த அக்கம் பக்கத்தில் பேசுகிறத கேட்டுட்டு இவங்க இப்போ என்ன பண்ணுறது, சுடுகாட்டு சாம்பலை கொண்டாந்து போட்டுருவாங்க. உண்மையில பார்க்க போனால் சுடுகாட்டு சாம்பலை தூக்கி போட்டாங்கனாக்கா அதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, அது ஒரு சாம்பல் தானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அது அப்படி கிடையாது. அதுலேயும் வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஒரு ஆளோட மயானத்தில் வந்து ஒரு ஆளோட பணத்தை எரித்த சாம்பல் அது. அப்போ அதை கொண்டாந்து இன்னொரு நாள் வீட்டில் போடும்போது காலப்போக்கில் போக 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 கொஞ்சம் நாள் எடுக்கும், ரொம்ப நாள் எடுக்கும், பிரச்சனைகள் ஏறிக்கிட்டே போகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி தீ ஜங்ஷனில் வந்து வீடு வாங்கினாலும் சரி, இல்லை அந்த வீட்டுக்கு குடி போனாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு ப்ரேயர்ஸை வந்து கொஞ்சம் பலப்படுத்திக்கோங்க. நல்லா பலப்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா எந்த ஒரு இஷ்யூ இல்லை. ஓகேவா? சலாம் காய்ஸ்.